அம்மா புரிஞ்சுக்கோங்க.
காயோ, உனக்காக நான் என்னோட எல்லா சேவிங்ஸையும் எடுத்து கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். தயவு செஞ்சு நீ என்ன புரிஞ்சுக்கோ.
உங்க அன்பு புரிஞ்சதுனாலதான் நீங்க கூப்பிட்ட உடனே வந்துட்டேன். அம்மா, சரவணன் ரொம்ப பாவப்பட்டவரு. அவரு கல்யாணம் பண்ண அந்த பொம்பளை பணத்தை வாங்கிட்டு ஓடிட்டு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலும் அவர்கிட்ட இருக்கிற பணம் காலி ஆகிற வரைக்கும் அந்த பொம்பளை நடிச்சுக்கிட்டே இருக்கும். அது ஒரு பணப்பேய். அது கூட வாழறதுக்கு அவர் வாழாமலே இருக்கலாம். நானும் அவருக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டேன். அதனால என்ன கல்யாணம் பண்றதுதான் சரியா இருக்கும்.
நீ சின்ன பொண்ணு, உனக்கு அதுக்கு தகுந்த அறிவு தான் இருக்கும். என்னை மாதிரி பெரியவங்களுக்கு தான் தெரியும். பேசாம இரு. உனக்கு நல்ல மாப்பிள்ளை, பேங்க் மாப்பிள்ளையே நான் பார்க்கேன்.
நீங்க பேங்க் மாப்பிள்ள பார்க்கலாம். ஏன் அம்பானி வீட்ல கூட நீங்க போய் பொன் மாப்பிள்ள கேட்கலாம். அவங்க கொடுக்காம செருப்பு கலத்தி அடிச்சு விரட்டுவாங்க, அது வேற கதை. அது இப்ப முக்கியம் இல்ல. எனக்கு சரவணனை தான் பிடிச்சிருக்கு, சரவணனுக்கு என்னதான் பிடிச்சிருக்கு. தயவு செஞ்சு எங்க ரெண்டு பேருக்குமே ரெண்டாவது வாய்ப்பு கொடுங்க அம்மா.
ஆமா பேச்சியம்மாள், நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, எனக்கு எல்லாமே தெரியும்.
எல்லாமே தெரிஞ்சு எப்படித்தான் இவ்வளோ நாள் அந்த பிள்ளைய அங்கே விட்டுக்கிட்டு இருந்தீங்களோ? சப்பா, இப்படி ஒரு ஆள்கள்கிட்ட மாட்டிக்கிட்டமேன்னு எனக்கு தான் மண்டை வலிக்கு.
அவரு முறைப்படி டைவர்ஸ் பண்றதுக்கு எல்லாமே ஃபைல் பண்ணிட்டாரு. அந்த பானுமதி அக்கா அவர் கூட வாழ கொஞ்சம் கூட விருப்பப்படவே இல்ல. நான் கல்யாணம் பண்ணிட்டாலும் குடுமி மைனி வேற யாரையாவது பண்ணி தான் வைக்க போகுது. அது ஏன் நானா இருக்க கூடாது?
கொஞ்சம் சும்மா இரமா, நீ என் மண்டையே கழுவிக்கிட்டு இருக்காத. ஏம்மா சமந்தி அம்மா,
குடுமி மைனி வாங்க.
வீட்டுக்கு வந்தவங்கள வெளியே போகணும்னு சொல்ல முடியாது என்னால. அந்த அளவுக்கு நான் மோசமானவ கிடையாது. தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை பத்தி பேசாதுங்க. ஏக்காங்க பாருங்க, உங்க மவளுக்கு எல்லாமே தெரியும் பார்த்துக்கிடுங்க. நீங்க ஏன் அப்படி பேசிட்டு கிடக்கி? அவட்ட கேளுங்க. அவங்க அப்பாவுக்கு கூட எல்லாம் தெரியும். இப்ப என்னதான் சொல்ல வரீங்க? என் தம்பி மனசுல இருக்கிறது காயத்ரி, காயத்ரி மனசுல இருக்கிறது என் தம்பி. அதனால இதை மாத்திக்கிட்டு நடக்காதீங்க. ரெண்டு பேரும் மனசையும் வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க. பானுமதியை நாங்க முறைப்படி டைவர்ஸ் பண்ண தான் போறோம். இப்போதைக்கு பஞ்சாயத்துல அத்து விட்டுருக்கோம். ரெண்டு கோடியை வாங்கிட்டு ஓடினவ தெரியுமா? அவ திருப்பி புருஷன் தேடி வரதான் செய்வா. வருவா, ஆனா பணம் வாங்குறதுக்கு வருவா. மறுபடியும் ஒரு ஒரு கோடியை கொண்டுன்னு வருவா. அதுக்கு மிந்தி நாங்க டைவர்ஸுக்கு ஃபைல் பண்ண போறோம். காயத்ரி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு எங்க குடும்பத்துக்கு வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். நீங்க நகையே போட வேண்டாம். அன்னைக்கு நான் பேசினதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கிடாதீங்க. உங்க பொண்ணை மட்டும் கொடுங்க போதுமா? நான் நகை பத்தியோ வேற எதை பத்தியுமே பேசல. இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சு, அதை தான் பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு மட்டும் தான் தெரியாது, உங்க மவளுக்கு தெரியும், உங்க புருஷனுக்கு தெரியும். அதனால நீங்க தான் இதுல புதுசா ஆச்சரியப்பட்டு அடக்கிய.
சரவணன் ரொம்ப நல்ல பையன். முதல்ல நான் தான் அந்த ஆஹ், வரன் பார்த்து பேசி முடிச்சேன். இவ தான் அவசரப்பட்டு ஓடிட்டா. என் பொண்ணு மேலதான் ரொம்ப பெரிய தப்பு இருக்கு. அவ அதுக்கு பிராயச்சம் தேடணும். அவனையே கல்யாணம் பண்ணிட்டு போட்டோம். பேங்க் மேடம், நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க.
அப்போ ஒன்று பண்ணுங்க, முறைப்படி பானுமதிக்கும் சரவணனுக்கும் டைவர்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை பற்றி நம்ம பேசுவோம். அதுக்கு பத்து மாதம் ஆனாலும் சரி, பத்து வருஷம் ஆனாலும் சரி, அவ்வளோ நாள் கல்யாணத்தை தள்ளி போடணுமா? ஆ, அதெல்லாம் நடக்க வேண்டியது நடக்கும். நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னா உடனே டைவர்ஸ் கிடைச்சிரும். அதுக்கு ரொம்ப நாள்லாம் இழுக்காது. அதனால அதுக்கு உண்டான வேலையை போய் பாருங்க. டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போடச்சுன்னா அந்த பானுமதி சனியை மறுபடியும் பணம் பணம்னு கேட்டு சாவால. சரிம்மா, அதுக்கு உண்டான வேலையை நான் போய் பார்க்கேன். காயத்ரி எப்பவும் போல அனுப்பி விடுங்க, அனுப்பாம இருக்காதீங்க. இனிமேல் காயத்ரி அங்கே வரமாட்டா. எல்லாம் சரியாகட்டும், அதுக்கப்புறமா வருவா. அதுக்கு நடுவில் காயத்ரி போனான்னா நான் அந்த வீட்டை விட்டு போயிடுவேன். நரச்ச மண்டை கிளவி சரியான விளங்காதவளா இருக்கா. சரிம்மா, நான் போயிட்டாரே.
குடிமி மைனி, அம்மா சொன்னது எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க, வருத்தப்படாதீங்க. நான் தெரியாம வாரேன்.
நல்ல அம்மா, போ போயிட்டாரே. ஒருத்தி கையிலையும் காலையும் விழுந்து விழுந்து குனிஞ்சு குனிஞ்சே முதுகெலும்பெல்லாம் தேஞ்சிரும் போலுக்கு.
அம்மா
போ, படிச்சிருக்கல, ஏதாவது ஜாபுக்கு இன்டர்வியூ போ.
ஓ, அப்பா எதுவுமே பேச மாட்டுக்காரு, மிச்சர் மாமா மாதிரி இருக்காரே. ஓ,
என்ன சேர போட்டு சேர போட்டு உட்காந்துட்டு கிடக்கிய?
வேற என்ன பண்ணணும்?
மாவு காலி ஆகிட்டு கோதுமை மாவு ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு வாங்க. ப்ரெட்டு பண்ணலாம் செய்யணும்ல. உட்காந்துட்டு கிடக்காரு.
என்ன பேக்கரிக்காரங்க என்ன செய்தியோ?
வாங்க பங்கு சக்கா, என்ன அதிசயமா எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்கியோ?
ஏக்கா அன்னைக்கு எங்கள் தாத்தா மாமாவுக்கு பிறந்த நாள் இருந்ததுலாக்கா நம்ம யாருமே கொண்டாட மறந்துட்டோம் பார்த்துக்கிடுங்க. அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. பிறந்த நாள்னு சொன்னேன், அதுக்கப்புறம் யாருமே கேக் வாங்கிட்டு வரலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. எங்கள் அத்தை பாட்டியும் மறந்துட்டு, அது இந்த மது அடிக்கடி ஆரியா கூட சண்டை போட்டு போட்டு வீட்டில் போய் உட்காந்துறதால அந்த பிரச்சனையில அது மறந்துட்டு பார்த்துக்கிடுங்க.
பிறந்த நாள் முடிஞ்சதா பத்து பன்னெண்டு நாளுக்கு மேலே ஆகுது டி.
ஆமாட்டி, பிறந்த நாள் முடிஞ்சிட்டு ஆனா அவர் இப்படி வருத்தப்பட்டிருக்காருல, அதான் சரி அவருக்கு தெரியாம ஒரு கேக்கை வாங்கி கொண்டு வச்சிடலாமான்னு இவ பிளான் போட்டிருக்கா. ஒரு கேக் இருந்தா செஞ்சு கொடுத்துட்டே ஒரு பேரை போட்டு.
இப்போதாங்க அந்த மனுஷனை ஏசிட்டு கிடக்க. மாவே இல்லை பத்துக்கிடுங்க, மாவு வாங்கிட்டு வர சொல்லி ஏசிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஸ்டாக் வைக்க வேண்டாமா, எப்போ பார்த்தாலும் பஞ்ச பாட்டு பாடிட்டு கிடக்க. போங்க போங்க, சீக்கிரமே மாவு வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா கேக் செஞ்சு ஒரு ஒரு மணி நேரத்தில் கொடுத்துடலாம்.
ஏக்கா நல்ல சூப்பராக இருக்கணும் பார்த்துக்கிடுங்க. மற்றவங்களுக்கு ஒப்பேத்தி விட்ட மாதிரி ஒப்பேத்தி விட்றாதியே.
சீச்சி, மற்றவங்களுக்கு ஒப்பைத்து விட்டதை நீ பாத்தியாக்கும், உன் கடை பேரை கெடுத்து விட்றாத டி மெண்டல்.
ஓ, அவட்ட போய் பேசிரு. இல்ல அவங்க அப்பா இருக்காரு. இந்த வருஷத்தோட நீ காலேஜ் முடிக்க போற. அது மட்டும் இல்லாம உங்க அம்மா அப்பா எல்லாம் அமெரிக்கால தான் இருக்காங்க. அதெல்லாம் சொன்னீங்கன்னா கண்டிப்பா பொண்ணு தாரேன்றவாரு. அடுத்த வருஷமே கல்யாணம் பண்ணிடலாம். ஏன்னா எனக்கு பயமா இருக்குல்ல. அவ எப்படியும் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் தானே படிப்பா. அவ மூஞ்ச பார்த்தா கிளடி மாதிரி தான் இருக்கு. நாலு பிள்ளை பெத்தவ மாதிரி தான் இருக்கா. இந்த கிறுக்கன் தான் சொல்லிக்கிட்டு அலையுதான். என்னன்னு ஒளிஞ்சு போறான். அவளும் காலேஜ் தான் படிப்பா, நீ காலேஜ் தான் படிக்க போ. இப்பவுமே போய் வச்சிருக்கிறத கொடுத்துரு. ஆ சரியில்ல. என்னடி ரெண்டு பயிலோன்னு பேசிட்டு இருக்காவோ? வாங்கப்பா, அவங்க ஐயா கூப்பிடுதாரு போ.
என்ன வேணும்?
What a sweet voice.
இந்த பயலுல என்ன இங்கேயே சுத்திட்டு திரிதானவோ, புதுசா இருக்கானவளே.
என்னப்பா வேணும்? பண்ணா, பிரெட்டா, கேக்கா?
கீதா அவங்க கிட்ட தான் பேசணும்.
கீதாட்ட தான் பேசணுமா? போ. ஆ வாங்க வாங்க, என்ன வேணும் சொல்லுங்க.
Will you marry me?
ஐ மோதிரம், அந்த பையன் மோதிரம் தரான்.
எதுக்கு மோதிரம் கொண்டு வந்து கொடுக்கான்?
ஐ, என்ன சொல்ற எனக்கு கேட்கலையே.
வில்லு மரியம்மா வில்லு மரியம்மான்னா.
அது யாரு வில்லு மரியம்மா? ஐயா அழகான மோதிரம், தங்கம்மா.
ஆமா, தங்கம் தான். நடுவில் இருக்கிற கல் வைரக்கல்.
ஐ எதுக்கு எனக்கு இது தார?
நீ தான் சொல்லணும். Will you marry me?
ஆமா ஆமா.
அப்போ எடுத்துக்கோ. பரவாயில்ல, அவங்க அப்பா ஒன்றும் சொல்லலை.
Thank you. எதுக்காக எனக்கு கொடுக்க? இங்க பாருங்க மோதிரம்.
ஆ நல்லா இருக்கு. எதுக்கு சார்? நான் உங்க பொண்ணை லவ் பண்றேன், கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்.
பொண்ணா? பையன் தானே உண்டு, அவருக்கு பொண்ணு கிடையாதே.
ஓ, அப்ப நீங்க அவருக்கு பொண்ணு இல்லையா?
நான் அவருக்கு பொண்ணு கிடையாது.
ஓ, கடையில வேலை பார்க்குற ஆளு. ஷே, சரி பரவாயில்ல இருக்கட்டும். மோதிரம் பிடிச்சிருக்கா?
மோதிரம் சூப்பரா இருக்கு.
அப்போ உனக்கு ஓகே தானே?
எனக்கு மோதிரம் ஓகே, சூப்பரா இருக்கு. அழகான மோதிரம், அருமையான மோதிரம், சூப்பரான மோதிரம்.
அப்போ நாளைக்கு என் கூட வெளியே வருவியா பைக்ல?
பைக்லையா? எதுக்குப்பா? ஜாலி முடிஞ்சது.
நான் தான் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டேனே.
பொப்போஸா? என்ன பொப்போஸு?
என்ன நீ படிச்ச மாதிரியே பேச மாட்டுக்க? நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லிட்டேன், உனக்கு இது கூட புரியலையா?
ஏ பாவி பயல, என்ன உளறிட்டு இருக்க?
ஆமா, அதான் will you marry மீன்னு கேட்டேன். நீ உங்க அப்பா இல்லைன்ட்டல்ல, அவர் தான் உங்க அப்பா கிடையாது. ஏன் பயப்படுற? பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
நாதாரி பயல, அது என் புருஷம்ல.
ஏழாவது என் பொண்டாட்டில. வாட், கதை விடாதீங்க. இவ காலேஜ் படிக்கா, அது எப்படி இருக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. விதவிதமா நீ துணி போட்டு அலையும் போதே நான் நினைச்சேன் இந்த மாதிரி ஏதாட்டும் நடக்கும்னு. பாருங்க.
சும்மா இருங்க, நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. எப்ப தம்பி, நீ எனக்கு தம்பி மாதிரிப்பா, இப்படிலாம் நினைக்காதப்பா. நான் ஆள் நயன்தாரா மாதிரி அழகா சூப்பரா இருப்பேன். ஆனா அதுக்காக நீ இப்படிலாம் நினைக்க கூடாது.
மோதிரத்தை கையில கொடு.
அக்காவை நினைச்சு வேணா கொடுப்பா.
கொடுங்க மோதிரத்தை.
தெருவுக்குள்ள ஒரு மாதிரி திருட்டு முழி முழிச்சு சுத்திக்கிட்டு இருந்தான். நான் நினைச்சேன் எதுக்கு நம்ம கூட்ட பின்னாடியே வாரான்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது, நான் களவாணி பையன் நினைச்சேன்.
எப்ப உனக்கு கண்ணை விஞ்சு போச்சாப்பா? அவ்வளவு காலேஜ் பிள்ளை மாதிரியா இருக்கு. எலிச்சக்கா சும்மா இரு, எதுக்கு இப்படி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்க?
நிஜமாவே அப்படிதான் நான் நினைச்சேன்.
வேற அவளுக்கு நாலாவது படிக்கிற பையன் இருக்கு பத்துக்கிடு. இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காத. போ, போய் படிக்கிற வழியை பாரு. இப்ப பெத்தவங்க கஷ்டப்பாடுபட்டு உங்களை படிக்க வச்சாங்கன்னா மோதிரத்தை தூக்கிட்டு தெரிய வேண்டியது. கல்யாணம் ஆனவளா வயசுல மூத்தவளான்னு தெரியாம சுத்த வேண்டியது. இப்ப இந்த வயசுக்கு மூத்தவளை கல்யாணம் பண்றது டென்ட் ஆயிட்டு போல, டென்ட்.
அப்படிலாம் நான் நினைச்சு வரலக்கா. நான் காலேஜ் போனதான் நினைச்சேன்.
போ, போய் படிச்சு வாழ்க்கையில முன்னேறி நல்லபடியா நல்ல வேலைக்கு போ. பொண்ணு தன்னால தேடி வரும். ஓடு.
சாரிக்கா. Sorry madam, sorry sir. போப்பா நீ முதல்ல. First love failure. <laughs> எனக்கு தெரியும்ல அவ கிளடின்னு. வாய மூடு, கிளடி ஆம்ல கிளடி. வா முதல்ல கண்டாக்டரை பார்த்து நல்ல கண்ணாடி போடல. ஆ, உனக்கு இது கூட தெரியல காலேஜ் பிள்ளை யாரு கல்யாணம் முடிஞ்சவங்க யாருன்னு. மோதிரத்தை தூக்கிட்டு வந்துட்டான். கொண்டு அந்த மோதிரத்தை என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அது கொடுக்கேன். இந்தா, நீ எட்டும் கேர்ள் ஃப்ரெண்டோட சந்தோஷமா இரு.
ஐயா, என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு சூப்பர் மோதிரத்தை கொடுக்க போறேன்.
எங்க இருந்து தான் வரணும்ல, ஸ்லீப்பர் செல் மாதிரி.
வாயை பொளந்துட்டு நிக்காத, போ பேக்கரி வேலையை பாரு. நாளையில இருந்து சேலையில தான் நீ வரணும்.
அந்த பையன் அப்படி பண்ணதுக்காக நான் சேலை கட்டணுமா? எனக்கு இந்த துணி தான் வசதியா இருக்கு. தாவ ஓட குதிக்க கொள்ள.
மாவு வாங்கிட்டு வாரேன், அதுக்குள்ள வேற எவனும் மோதிரத்தை நீட்டிராம. பொண்டாட்டியை நிம்மதியா விட்டுட்டு போக முடியலப்பா, மோதிரத்தை தூக்கிட்டு வாரான் பாரு.
<laughs> எக்கா சரியான காமெடிக்கா. எக்கா உங்களை போய் காலேஜ் பிள்ளைன்ட்டாம்லாக்கா அவன் சரியான லூசு பைய, கண்ணவிஞ்ச பைய.
போட்டி பொறாமையில பொங்காத. நம்ம குரூப்ல நீ தான் வயசு கம்மி, உனக்கு கொடுக்காம எனக்கு கொடுத்துட்டோம்ல, அந்த ஆதங்கத்துல பேசுவ.
பின்ன இருக்காதா? இவங்க எல்லாத்த விட நான் தான் வயசுல கம்மி. எனக்கு ஒருத்தர் ஒரு மோதிரத்தை நீட்ட மாட்டேக்கான், இந்த அக்காவுக்கு கொடுக்கான். அப்போ நம்மளை பார்த்தா எப்படி தெரியுது? ஆ
கவனமா இருக்கணும். எங்க இருந்து எவன் மோதிரத்தை நீட்டுவான்னு சொல்ல முடியாது.
<laughs> ஏக்கா நீங்கள் ரொம்பலாம் நினைக்காதீங்கக்கா, உங்களெல்லாம் பார்த்து ஒருத்தன் மோதிரம் கொண்டு வர மாட்டான்.
பாட்டி உடனே நம்மள ஒரு மாதிரி தரக்குறைவா பேசிடுவா.
ஆ பங்குவதுக்கு ஆசை வேற இருக்கு போல.
சும்மா இருந்து இழிச்சக்கா, நானே இன்னும் அதிர்ச்சியில இருந்து மீளவே இல்லை.
சரியான சிரிப்பு தான் போ.